தமிழ் சினிமாவில் காலம் கடந்து கொண்டாடப்படும் காவிய கலைஞர்களில் வாலியும் ஒருவர். இவர் மறைந்தாலும் இவர் எழுதிய பாடல் வரிகள் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து உள்ளன. தமிழ் சினிமா வரலாற்றில் அதிக பாடல்கள் எழுதிய கவிஞரும் வாலிதான். இவர் ஒட்டுமொத்தமாக 17,000 பாடல்களை எழுதியிருக்கிறார். வாலி அதிக ஹிட் பாடல்களை எழுதியது இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு தான். இவர்கள் காம்போ என்றாலே கன்ஃபார்ம் பாட்டு ஹிட்டு என சொல்லும் அளவுக்கு கில்லி போல் சொல்லியடிக்கும் கூட்டணியாக வாலியும் இளையராஜாவும் இருந்து வந்தனர். இளையராஜா மீது கொண்ட பாசத்தால் அவரை பாராட்டியே பல வெற்றி பாடல்களை எழுதியிருக்கிறார் வாலி. அப்படி தன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு வாலி எழுதிய பாடல் வரிகளை கேட்டு இளையராஜா கண்கலங்கி அழுத சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. தளபதி படத்தில் இடம்பெறும் சின்ன தாயவள் என்கிற எமோஷனல் பாடலை வாலிதான் எழுதியிருந்தார். இந்த பாடல் வரிகளை பார்த்துதான் இளையராஜா கண்கலங்கி இருக்கிறார். இளையராஜாவின் அம்மா பெயர் சின்னத்தாய். அவர் தந்த ராசாவே என இளையராஜாவை குறிப்பிட்டு வாலி அந்த வரிகளை எழுதியிருந்தார்.
தாயவள் தந்த ராசாவே.